இன்றைக்கு வந்து நம்ம 2024 டிசம்பர் மாதத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அடுத்து ஒரு மாதத்தில் 2025 ஆக போகுது. அதுக்கடுத்து வரக்கூடிய 10 இல்லை 15 ஆண்டுகளுக்குள்ள பேங்கிங் சிஸ்டமே இருக்காதுன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? அதுதான் உண்மை. எதனால் அந்த பேங்கிங் சிஸ்டம் கம்ப்ளீட்டாக மாறப்போகுது, எந்த ஒரு டெக்னாலஜி வந்து இதை ரீப்ளேஸ் பண்ண போகுதுன்னு நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். பொதுவாக வந்து மனிதர்களோட வாழ்க்கையை எடுத்துகிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே பொருளாதாரம் அப்படிங்கிறது மக்களுக்குடைய வேரூன்றியே இருந்துகிட்டு இருக்கு. அது மூலியமாக தான் நம்ம பயணிச்சுக்கிட்டும் வந்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது மனித வரலாறு வந்து ஆரம்ப கட்ட நிலையில் நம்ம வந்து பண்டமாற்று முறை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் கோல்டு கண்டுபிடிக்கப்பட்டது, சில்வர், அதுக்கப்புறம் காயின்ஸு, அதுக்கப்புறம் பணம் கண்டுபிடிக்கப்பட்டது. இன்றைக்கி டெக்னாலஜி மூலியமாக நம்ம வந்து 60% பண பரிமாற்றம் வந்து யூபிஐ மூலியமாக நடந்துகிட்டு இருக்கு. கூகுள் பே, ஜிபே, ஃபோன்பே மூலியமாக. இன்னும் வரக்கூடிய காலத்தில் வந்து crypto currency, block chain technology மிக அபரிவிதமாக வளரப்போகுது. இதில் வந்து என்ன அப்படின்னா முக்கியமாக ஃபின்டெக், அதாவது ஃபினான்ஷியல் அண்ட் டெக்னாலஜி, இது ரெண்டையும் இன்டெகிரேட் பண்ணி புதுவிதமான தொழில்நுட்பம் அண்ட் அதை சார்ந்த படிப்புகளும் வளரப்போகுது. ஃபின்டெக் அப்படிங்கிற தொழில்நுட்பம் என்ன பண்ணுது அப்படின்னா, அதாவது ஃபினான்ஷியலையும் டெக்னாலஜியும் இன்டெகிரேட் பண்ணி மக்களுக்கு வந்து சேவைகள் வழங்குறது தான். அது முக்கியமாக பேங்கிங் சிஸ்டத்தில் இது ரொம்பவே இம்பேக்ட் பண்ண போகுது. இன்னும் வரக்கூடிய 10 இல்லை 15 ஆண்டில் பேங்கிங்கே இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய லெவலில் இந்த ஃபின்டெக் தொழில்நுட்பம் வளரப்போகுது. இன்னைக்கு பேங்கிங் சிஸ்டம் மேனுவலாக பண்ணக்கூடிய, அதாவது எம்ப்ளாயிஸ் வச்சு பண்ணக்கூடிய சில வேலைகள் மேனுவலாக இருக்குது. எல்லாமே எதிர்காலத்தில் ஆட்டோமேட்டாக ஆக்கிடுவாங்க. அப்படி இருக்கும்போது மேன் பவர் யூசேஜ் வந்து ரொம்ப கம்மியாகும். ஏன் நிறைய பேங்க் ஒர்க்கர்ஸ்க்கு வந்து எதிர்காலத்தில் வேலை இல்லாமல் கூட போகலாம். எல்லாமே ஆட்டோமேட்டாக ஆயிடுச்சு அப்படின்னா. ஸோ ஆல்ரெடி நம்ம 60% வந்து நம்ம யூபிஐ டிரான்சாக்ஷன் ஆட்டோமேட்டாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆல்ரெடி நம்ம அதில் ப்ராசஸில் இருக்கோம். இன்னும் அடுத்த 10 ஆண்டுகளில் அது மிகப்பெரிய லெவலில் இருக்க போகுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைஞர்கள் இந்த ஃபின்டெக், அதாவது ஃபினான்ஷியல் டெக்னாலஜி அப்படிங்கிற ஒரு கோர்ஸை நீங்கள் படிக்கிறது மூலிமா உங்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் ஸ்கோப் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நீங்கள் வந்து பெரிய சர்வீஸ் கொடுக்கலாம். இது மெயினாக எதை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகுது அப்படின்னா சாஃப்ட்வேர் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் நீங்கள் பிளாக் செயின் டெக்னாலஜி, அதுக்கப்புறம் கோடிங் பேசிக்காக தெரியணும். அதுக்கப்புறம் எத்திக்கல் ஹேக்கிங்கும் இது கவர் ஆகும். ஏன் அப்படின்னா கண்டிப்பாக ஃபினான்ஷியல் இல்லை யூபிஐ டிரான்சாக்ஷன் வந்து இன்றைக்கி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா ஒருத்தரோட சேஃப்டி வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்கும். அப்போ எதிர்காலத்தில் நிறைய டிரான்சாக்ஷன் நடக்கும்போது இந்த எத்திக்கல் ஹேக்கிங்கும் அப்புறம் கோடிங் படித்தவங்களுக்கு தான் ரொம்பவே டிமாண்டாக இருக்கும். அது வந்து இந்த ஃபின்டெக் வந்து இது எல்லாமே கவர் பண்ணும். எல்லாம் சார்ந்த ஒரு படிப்பு தான் ஃபின்டெக், ஃபினான்ஷியல் டெக்னாலஜி. இதை சார்ந்து இன்றைய இளைஞர்கள் வந்து பயணிச்சாங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் க்ரோத் அண்ட் சக்ஸஸ் இருக்கும். எதிர்காலத்தில் பேங்க் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எதிர்காலத்தில் ஒன்லி பிராண்ட் நேம் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம HDFC, அதுக்கப்புறம் SBI, அதுக்கப்புறம் வந்து ICICI பேங்க்னு இந்த பேங்கோட பிராண்ட் நேமும் அண்ட் பிராண்ட் வேல்யூ மட்டும்தான் இருக்கும். ஸோ மக்கள் என்ன நம்புவாங்க அப்படின்னா ஒரு பேங்கோட பிராண்ட் வேல்யூ, நம்பகத்தன்மை, இதை பேஸ் பண்ணி மட்டும்தான் மக்கள் வந்து இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஃபின்டெக் அப்படிங்கிற புது தொழில்நுட்பம் எதிர்காலத்தில் மிகப்பெரிய லெவலில் வளர போது.
சேஞ்சஸ் பண்ண போது இது வந்து மொத்த பேங்கிங் சிஸ்டத்தையுமே புரட்டி போட போது. கண்டிப்பாக தாராளமாக இதை சார்ந்து இந்திய இளைஞர்கள் இதை சார்ந்து படிக்கலாம். Fintech நிறுவனங்களும் நிறைய வரும். நிறைய ஆண்டர்பனர்ஷிப், அதாவது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இதை சார்ந்து ஸ்டார்ட் அப் கண்டிப்பாக பண்ணலாம். எதனால் அப்படின்னு நிறைய ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ஸ் வந்து இப்போ நிறைய இருக்குது. ஸ்மால் ஃபினான்ஸுக்கு வந்து ஆட்டோமேட்டடாக ஒர்க் ஆகக்கூடிய நிறைய சாஃப்ட்வேரை நீங்கள் உருவாக்கி அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணலாம். சாஃப்ட்வேர் வந்து ரொம்ப குவாலிட்டியாகவும் சேஃப்டி அண்ட் செக்யூராகவும் இருக்கும் பட்சத்தில் உங்களோட நிறுவனம் வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து வளர்ச்சி அடையும். ஸோ இதுதான் கரெக்டான டைம். அந்த ஃபின்டெக் சார்ந்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி அதை படித்து அதை தெரிஞ்சு அதை சார்ந்து நீங்கள் நிறுவனமும் தொடங்கலாம், அதை சார்ந்து நீங்கள் படிக்கவும் செய்யலாம். கண்டிப்பாக வேலை வாய்ப்பும் மிகப்பெரிய லெவலில் இருக்கும். இதுதான் இந்த வீடியோ பதிவில் நான் சொல்லணும்னு நினச்சேன். இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்டில் பதிவிடுங்க. நம்ம வந்து டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.